நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி திமுக நிர்வாகியின் உறவினர் சுயலாபத்திற்காக பேருந்து நிலையம் கொண்டுவரப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ராசிபுரம் புதிய பேருந்து நிலையமானது 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ராசிபுரத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அணைப்பாளையம் பகுதியில் புதிய பேருந்து நிலையம் கொண்டு வருவதற்கான தீர்மானம் ராசிபுரம் நகராட்சியில் கொண்டு வரப்பட்டது. பின்னர் இதுகுறித்த கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்ற நாளிலேயே அணைப்பாளையத்தில் உள்ள ரியல் எஸ்டேட் நிறுவனத்திடம் 7 ஏக்கர் நிலம் தானமாக பெறப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் 9 கிலோமீட்டர் தொலைவில் பேருந்து நிலையம் அமைக்கப்படுவது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே திமுக நிர்வாகியான KN நேருவின் உறவினரான படையப்பா பாஸ்கர் என்பவரது நிலத்தில் பேருந்து நிலையம் அமைக்கப்பட உள்ளதாகவும், சம்பந்தப்பட்ட நிலம் பல ஆண்டுகளாக விலை போகாமல் இருந்து வந்ததால் பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ராசிபுரம் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் திட்டத்தை விரைந்து செயல்படுத்த முதலமைச்சரின் தனிச் செயலாளர் தினேஷ்குமார் உட்பட திமுகவினர் தீவிரம் காட்டி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நகரத்தில் புதிய பேருந்து நிலையம் இருக்கின்றது. இந்த புதிய பேருந்து நிலையத்தில் எவ்வித போக்குவரத்து நெரிசலும் இல்லாத நிலைமையில் மாலை 7 மணியிலிருந்து காலை 7 மணி வரை இந்த பேருந்து நிலையம் காற்று வாங்கக்கூடிய நிலைமையில் திடீரென்று இன்றைய ஆட்சியாளர்கள் இந்த பேருந்து நிலையத்தை மாற்றுவது என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். இந்த பேருந்து நிலைய மாற்றம் முடிவுக்கு காரணம் படையப்பா என்கின்ற ஒரு ரியல் எஸ்டேட் மாஃபியா நிறுவனத்தை சார்ந்தவர்கள், அமைச்சர் கே நேரு அவர்களுக்கு உறவினர்கள் இந்த பகுதியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கக்கூடிய பகுதியில் சுமார் 200 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கின்றார்கள். ஒரு சதுரடி 200 ரூபா 300 ரூபாய்க்கு போயிட்டு இருந்த விற்பனையாகாத இடத்த இன்றைய தினம் அவர்கள் பேருந்து நிலையத்துக்கு இடம் கொடுத்து இந்த பேருந்து நிலையத்தை மாற்றத்தை முயற்சி செய்ததற்கு பிறகு அந்த இடம் சதுரடி 10,000 ரூபாய் குறைந்த அளவு செல்லக்கூடிய அளவிற்கு இதன் மூலமாக படையப்பா நிறுவனத்திற்கும் பல்வேறு ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கும் சுமார் 2000 கோடி ரூபாய்க்கு மேல் லாபம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த பேருந்து நிலைய இடமாற்றத்தால் உருவாகியிருக்கின்றது.